அன்புக்கினிய நேயர்களே, மகர ராசிக்கு இரண்டாம் ஸ்தானமாக பாதசனியில் சனி உள்ளார். இந்த சமயத்தில் பேச்சுகளில் கவனம் தேவை. சனி தான் நின்ற ராசியிலிருந்து பார்வை பார்க்கையில் மூன்றாம் பார்வையாக மேச ராசியான சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான அஷ்டமஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக விருச்சக ராசியான லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். மனம் போல் வாழ விரும்பும் மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்ப ஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதினால் மனையில் புதிய வீடு கட்டுவதற்கான எண்ணங்கள் மேம்படும். உங்களின் மீதான வதந்திகள் குறையும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான சிந்தைகள் மேம்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த இடைவெளிகள் மறையும். வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவுகள் செய்ய நேரிடலாம். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதினால் எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். பங்கு சந்தை தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் மறையும். இருக்கின்ற துறைகளில் முயற்சிகளையும் உழைப்பையும் மேம்படுத்துவதன் மூலம் படிப்படியான முன்னே முன்னேறுவீர்கள். நண்பர்கள் வழி ஒத்துழைப்பான சூழ்நிலைகள் உண்டாகும். முன்ஜாமீன் போடுவது போன்ற செயல்களை தவிர்க்கவும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக விருச்சக ராசியான லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் பயணம் தொடர்பான விஷயங்களில் வேகத்தை விட விவேகம் அவசியமாகும். மனதளவில் புது வகையான தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டாகும். சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு நன்மைகளை அடைவீர்கள். சமூகம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். தனித்தன்மையை வெளிப்படுத்தி அனைவருக்கும் முன்னுதாரணமாக செயல்படுவீர்கள். சனி ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதனால் பலவிதமான குழப்பங்கள் விலகி தெளிவான சிந்தனைகள் உதயமாகும். வருமானத்தை பெருக்குவதற்கான யோசனைகள் பிறக்கும். பேச்சுக்களில் நிதானமும் பொறுமையும் வேண்டும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகமும் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றலாம். குடும்ப விஷயங்களை மற்றவரிடம் பகிராமல் இருக்கவும். புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். கவனம், உறவினர்களின் தேவையற்ற மனச்சஞ்சலங்களுக்கு நேரிடலாம். மேலும் செயல்களில் அலட்சியமின்றி செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். எதிர்காலம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். வழிபாடு துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். விழுப்புரம் மாவட்டம் பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயிலில் உள்ள ஜெயமங்கள பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபட செல்வமும் செல்வாக்கும் மேம்படும். இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனி நடைபெறுவதால் கொஞ்சம் எதிலும் முன் எச்சரிக்கை வேண்டும். நன்றி.